அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. நிறைய பேர் அக்ரஹார ஏரியாவில் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். பட்டா லேண்டு கிளியர் டாக்குமெண்ட்ஸோட இப்போ பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் கொற்கை பஞ்சாயத்தில் கொற்கை அக்ரஹாரத்தில் தான் இப்போ பார்க்குற இந்த இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. கிழக்க பார்த்த இடம். மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் சதுரடி இருக்குது. குழி கணக்கில் சொன்னால் நூற்றி ஐம்பது குழி இருக்குது. ஒரு குழி ரேட்டு முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். சதுரடி கணக்கில் சொன்னால் இரநூத்தி பத்து ரூபா சொல்கிறாங்க ஒரு சதுரடி ரேட்டு, கம்மி பண்ணி பேசிக்கலாம். ரெண்டு பக்கம் ரோடு வசதி இருக்குது. கிழக்கு மேற்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் ரோடு வசதி இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கும் சரி, நல்ல ஒரு பெரிய பங்களா கட்டுறதுக்கும் சரி, நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. அகலம் முன்னாடி முப்பத்தஞ்சு அடியும் பின்னாடி எழுபது அடியும் அகலம் இருக்குது. எல் ஷேப்பில் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. நீளம் ஒரு முந்நூற்றி ஐம்பது அடிக்கிட்ட நீளம் இருக்குது. மொத்தமாக இருபத்தி ரெண்டாயிரம் சதுரடி இருக்குது. மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவுலையும், நீடூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுலையும், கொற்கை பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. நல்ல ஒரு அமைதியான ஏரியாவும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.